இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே அட்டகாசமான கதை. இந்த கதையில ஒரு அருமையான ட்விஸ்ட் இருக்கு. இந்த கதையோட முடிவை நீங்க கேட்டுட்டு சபாஷ், சரியான முடிவு அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. இந்த கதையை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? ராமசாமி ஐயாவும் அலமேலுவும் வழக்கம் போல் நடைபயிற்சி முடித்து வீடு வந்தார்கள். ராமசாமி பேப்பருடன் உட்கார தொலைபேசி அழைத்தது. பிள்ளை ரமணிதான் அழைத்தான். ரமணியின் குரலில் ஒரே பதற்றம். அம்மா, இங்க கொஞ்சம் வரியா என்று கேட்டான். அலமேலு பதில் எதுவும் பேசாமல் வீட்டுக்காரரை பார்த்தாள். ரமணி கூப்பிடுறான், என்னமோ அவன் குரலே சரியில்லைங்க என்றார் அலமேலு. ராமசாமி ஒரு முன்கோபி, வேண்டாம்னு உதறிட்டு போனவனுக்கு இப்ப என்ன கரிசனம் என்று எரிந்து விழுந்தார். அலமேலு பொறுமையாக ரமணியிடம் விவரமாக பேசிவிட்டு போனை வைத்தாள். மருமக பூஜாவுக்கு டெலிவரி டைம், அதான் பயப்படுறான், பிரசவம் வரை அங்கே வந்து இருக்க சொல்றான் என்றார் அலமேலு. ராமசாமிக்கு கோபத்தில் உதடு துடித்தது. ஏன், அதான் அவ அம்மா இருக்காளே, தூபம் போட்டு பிரிச்சவ, அவங்களே பார்த்துக்கிட்டோம், இப்ப மட்டும் நீ வேணுமா என்றார் ராமசாமி. அலமேலு அமைதியாக பையில் தன் புடவை துணிமணிகளை எடுத்து வைத்தாள். நான் நம்ம பிள்ளைக்காக போகத்தான் வேணும், நீங்க வேணா வர வேண்டாம், பத்து பதினஞ்சு நாள்ல வந்துடுறேன், அது வரைக்கும் மெஸ் மாமி கிட்ட சொல்லிட்டு போறேன், உங்களுக்கு காஃபி டிஃபன் சாப்பாடு எல்லாம் வீடு தேடி வந்துடும் என்று கூறினார். அலமேலு வாசலுக்கு வந்து ஆட்டோ பிடித்தார். ரமணி பதற்றத்துடன் அவன் வீட்டு வாசலிலேயே நின்றான். அடிக்கடி வயிறு வலின்னு துடிக்கிறாம்மா, டாக்டர் இன்னும் டெலிவரி டைம் வரலன்னு சொல்லி திருப்பி அனுப்புறாங்க. பூஜாவோட அப்பா அம்மா இந்த சமயம் பார்த்து டூர் போயிட்டாங்க, நீதாம்மா துணையா இருக்கணும், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று புலம்பி தீர்த்தான் ரமணி. அலமேலு எதுவும் பேசாமல் கையோடு எடுத்து வந்த கருஞ்சீரகத்தை வறுத்து தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து பொறுக்கும் சூட்டில் பூஜாவிடம் குடிக்க கொடுத்தாள். பதில் எதுவும் பேசாமல் குடித்தாள் பூஜா. வலி நிற்பது போல் இருந்தது. ஆனால் மாலையில் வலி அதிகமாகிவிட்டது. இது பிரசவ வலிதான் என்று உறுதி செய்து உடனடியாக ஹாஸ்பிட்டலில் சேர்க்க மறுநாள் சுகப்பிரசவமாக ஆண் குழந்தை பிறந்தது. அலமேலு வற்புறுத்தியதால் ராமசாமி நேராக வந்து குழந்தையை பார்த்துவிட்டு யாரிடமும் பேசாமல் உடனே திரும்பிவிட்டார். பூஜாவுக்கு லேகியம் பத்திய சாப்பாடு என்று பார்த்து பார்த்து கவனித்தாள். குழந்தையை பக்குவமாக குளிப்பாட்டினாள். ரமணியும் பூஜாவும் நெகிழ்ந்து போனார்கள். டூர் போன பூஜாவின் அப்பா அம்மா வீடியோ காலில் வந்து வாழ்த்தியதோடு சரி. குழந்தை பிறந்த இருபதாம் நாள் அலமேலு பேக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். அங்கே என் வீட்டுக்காரர் தனியா கஷ்டப்படுவார், நான் கிளம்புறேன், இனி நீங்களே பார்த்துக்கோங்க என்று அலமேலு ஒரு லிஸ்டை நீட்டினார். ரமணி ஒன்றும் புரியாமல் விழித்தான். எதுக்குமா இது என்று கேட்டான். நான் இங்க வந்து இத்தனை நாளா ஆயா வேலை பார்த்தது, பத்திய சமையல் சமைச்சு போட்டது எல்லாத்துக்கும் சார்ஜ் எவ்வளோன்னு குறிச்சிருக்கேன். என் சாப்பாட்டு செலவை கழிச்சிட்டேன். நான் நர்ஸா இருந்து ரிட்டையர் ஆனவள். எந்த சமயத்திலும் பிரசவத்துக்கு உதவுறது என்னோட கடமை. எப்போ நீ எங்களை வேண்டான்னு உதறிட்டு எவ்வளவு கெஞ்சியும் கேட்காம வயசான காலத்துல எங்களை தவிக்க விட்டு தனியா போன. அதுக்கப்புறம் நீ ஒரு முறை கூட எங்களை வந்து பார்த்ததில்ல. அப்பவே எங்களோட மனசு கல்லா போச்சு. உனக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு விட்டு போச்சு. நீ யாரோ நாங்க யாரோ தானே நாங்க முடிவு பண்ணிட்டோம். இப்ப கூட நீ கூப்பிட்டப்போ ஒரு நர்ஸா வந்துதான் உதவினேன், உன் அம்மாவா இல்லை என்று சொல்லி வேகமாக வெளியேறினார் அலமேலு. விக்கித்து நின்றார்கள் ரமணியும் பூஜாவும். தான் எடுத்த முடிவை நிச்சயம் தன் கணவர் பாராட்டுவார் என்று நம்பினார் அலமேலு. பெற்றவர் வலி பிள்ளைகளுக்கு தெரியும் வரை வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.